Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி எம்எல்ஏ விடுதியை முற்றுகையிட முயன்ற தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்த முழு விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ் இணைப்பில் இருக்கிறார். ஸ்ரீ சந்தோஷ், இது குறித்த முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். ஆகஸ்ட் 1ஆம் தேதி தூய்மை பணியாளர்களினுடைய போராட்டம் முதற்கட்டமாக தொடங்கியது. குறிப்பாக இரண்டு முக்கிய கோரிக்கைகளை முன்னிறுத்தி தான் தொடர்ச்சியாக தூய்மை பணியாளர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். முதலாவதாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், அதே போல தனியார் மயப்படுத்துவதை மாநகராட்சி கைவிட வேண்டும் என்ற இரண்டு முக்கிய பிரதான கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த தொடர் போராட்டம் என்பதும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இது குறித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கிலும் தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்த நிலையில் தொடர்ச்சியாக நூதன முறையில் ஒவ்வொரு நாளும் இந்த போராட்டத்தினை முற்பட்டு கையில் எடுத்து இந்த தூய்மை பணியாளர்கள் போராடி வருகின்றனர். குறிப்பாக இன்றைய தினம் சட்டசபை கூட்டத்தொடர் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் விடுதியை முற்றுகையிடக்கூடிய போராட்டம் நடைபெறக்கூடிய வகையில்தான் இந்த போராட்டம் என்பது தூய்மை பணியாளர்களால் கையில் எடுக்கப்பட்டிருக்கிறது. தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு முன்பாகவே காவல்துறையினர் சென்னை ஓமந்தூரார் மருத்துவமனையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த வளாகத்தின் முழுவதுமே தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்ததால் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கையிலும் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது இந்த பகுதியை பொறுத்த வரையிலுமே 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தற்போது இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போல 15க்கும் மேற்பட்ட இந்த காவல்துறை வாகனங்கள் மூலம் அவர்களை கைது செய்வதற்கான அந்த வாகனங்கள் என்பதும் தயார் நிலையில் இருக்கப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக இந்த பணி நிரந்தரம் என்பது இவர்களுடைய முக்கிய பிரதான கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. தனியார் மயப்படுத்துவதை கைவிட வேண்டும் என்பதும் இவங்களுடைய ஒரு வலுக்கட்டாயமான ஒரு கோரிக்கையாக இருந்து வருகிறது. அந்த வகையில்தான் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய தூய்மை பணியாளர்களை தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு ஆங்காங்கே இருக்கக்கூடிய சமூக நலக்கூடங்களில் அடைக்கப்பட்டு வருகின்றனர். தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் கருப்பு தீபாவளி எங்களுக்காக இருக்கும் என்றும் எங்களது கோரிக்கைகளை திமுக அரசு இதுவரையிலுமே நிறைவேற்றவில்லை என்றும் ஒரு பகிரங்க குற்றச்சாட்டு என்பதனை முன்வைத்துதான் தினசரி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கு முன்பாகவே எங்களுடைய போராட்டம் செவிசாய்க்கப்படாவிடில் இந்த அரசுக்கு நாங்கள் புரியும் வகையில் புரிய வைப்போம் என்ற உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்னிறுத்தியும் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். 5-6 மண்டலங்களைச் சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் 200க்கும் மேற்பட்டோர் தற்போது ஒரே இடத்தில் குவிக்கப்பட்டுள்ளதால் காவல்துறையினர் அவர்களை கைது செய்யக்கூடிய நடவடிக்கையிலும் ஈடுபட்டு வருவதால் இந்த பகுதி முழுவதுமே பரபரப்பாகி இருக்கிறது. குறிப்பாக அண்ணா சாலையினுடைய ஒரு முக்கிய பிரதான சாலையாக இருக்கக்கூடிய பகுதி என்பதால் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வண்ணம் காவல்துறையினரும் தொடர்ச்சியாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கடந்த 2 தினங்களாகவே பல்வேறு கட்டங்களாக போராட்டம் நடத்தக்கூடிய வகையில் திட்டமிட்டிருந்த தூய்மை பணியாளர்கள் தற்போது முதற்கட்டமாக இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் விடுதியினை முற்றுகையிடக்கூடிய முயற்சியில்தான் இந்த போராட்டம் என்பதும் தொடங்கப்பட்டிருந்தது. அவர்களை கைது செய்யப்பட்டு ஆலந்தூர், கிண்டி, மடிப்பாக்கம் உள்ளிட்ட சமூக நலக்கூடங்களில் அடைப்பதற்கான நடவடிக்கையிலும் காவல்துறையினர் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றனர். எங்களுக்கான அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் வரையில் எங்களுடைய போராட்டம் தொடர்ச்சியாக நீண்டு கொண்டுதான் இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். ஆகஸ்ட் 1ஆம் தேதி இந்த போராட்டம் என்பது தொடங்கப்பட்ட நிலையில் தற்போது வரையிலுமே எங்களுக்கான நிரந்தர தீர்வு என்பது கிடைக்கவில்லை என்பதே மாநகராட்சி தூய்மை பணியாளர்களினுடைய ஒரு பிரதான கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்களை தற்போது காவல்துறையினர் கைது செய்யப்பட்டு சமூக நலக்கூடங்களில் அந்த வாகனங்களின் மூலம் ஏற்றி அழைத்து செல்லக்கூடிய காட்சி என்பதையும் தொடர்ச்சியாக பார்த்து வர முடிகிறது. தலைமைச் செயலகத்தின் வழியாக செல்லக்கூடிய இந்த பகுதி என்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் செல்வதால் எங்களுடைய இந்த கோரிக்கையினை சட்டமன்றத்தில் பேச வேண்டும். அதே போல கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டி வரக்கூடிய எங்களுக்கு நிரந்தர தீர்வு என்பது கிடைக்க வேண்டும் என்பதே தற்போது போராடி வரக்கூடிய தூய்மை பணியாளர்களினுடைய ஒரு பிரதான கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீ சந்தோஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.